சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது உங்களுக்கு சப்பாத்தி, இது பூரி, இதுக்கெலாம் கூட நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம் இந்த பொரியல் பார்த்திங்கன்னா. இப்போ அதை நல்லா அந்த எண்ணெயில் அதையே அப்படி நல்லா இதை கலந்து விட்டுடலாம். அந்த இதை அது அப்படியே அந்த கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆனால் போதும் அந்த உளுத்தம்பருப்பு. இப்போ இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணி கட் பண்ணும் போது தண்ணியில் போட்டு வச்சுருந்தா இப்போ நம்ம கருக்காமல் இருக்கும் கத்திரிக்காய். அரை கிலோ கத்திரிக்காய் இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை ஃபுல்லாக நீட் நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே காய் வந்து நீள நீளமாக கத்திரிக்காய் கட் பண்ணால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம நம்ம பொடியாக கட் பண்ணோம்னா அது டேஸ்ட்டு இது குழஞ்சிரும் ரொம்ப. அதனால் நீள நீளமாக கட் பண்ணி செஞ்சாலே நல்லா தான் இருக்கும் அந்த கத்திரிக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா. இப்போ இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் இதில் வந்து கொஞ்சோண்டு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.